நவ கிரகங்களில் முக்கிய கிரகமான சனி பகவான் வக்ர பெயர்ச்சி அடைய இருக்கிறார். சனி பகவான் வக்ர பெயர்ச்சி மே 14ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 29ஆம் தேதி வரை அவர் தற்போது சஞ்சரிக்கும் மகர ராசியிலேயே பின்னோக்கி செல்கிறார். சனி வக்ரம் பெறுதல் என்றால் என்ன? சனி வக்ரமானால் என்ன பலன்களை கொடுப்பார்? கிரகங்களின் பெயர்ச்சியை மிகவும் உற்று நோக்கும் போது முக்கிய கிரகங்களான சனி, குரு ஆகிய பெயர்ச்சிகள் மிகவும் இன்றியமையாததாக பார்க்கப்படுகிறது. இவற்றில் மக்கள் மிக அச்சத்துடன் எப்படிப்பட்ட பலன் நம் ராசிக்கு உள்ளது என பார்க்க நினைக்கும் கிரகம் நீதி பகவான் என கூறப்படும் சனி பகவானாகும். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மட்டுமல்லாமல் இவை வக்ர நிலை அடைந்தாலும் பலன்கள் மாறும். இவையாவும் ஜோதிடத்தில் மிக முக்கிய பங்காற்றுகின்றன. ஒவ்வொரு கிரகமும் அதன் பாதையில் சுற்றி வருகின்றன. அப்படி சுற்றி வரும்போது சூரியனுக்கு 5ஆம் இடத்தில் வரும்போது அந்த கிரகத்திற்கு வக்ர நிலை ஏற்படுகிறது. மேலும் 7ஆம் இடத்தில் வரும்போது அதி வக்ரமும், 9ஆம் இடத்தில் வரும்போது வக்ர நிவர்த்தியும் அடைகிறார்கள். சூரியனுக்கு முன் அல்லது பின் குரு பகவான் 15 பாகையில் இருக்கும் போது குரு வக்ர நிலையும், சனி பகவான் 17ஆம் பாகையில் இருக்கும் போது சனி வக்ர நிலையும் ஏற்படுகிறது. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி குரு பகவான் மார்ச் 30 முதல் மே 14 வரை அதிசாரம் பெற்று மகரத்திற்கு செல்லும் நிலையில், அதன் பின்னர் மே 15 முதல் ஜூன் 29 வரை வக்ர நிலை அடைந்து மீண்டும் தன் பழைய நிலையான தனுசு ராசிக்கு செல்வார். இந்த நிகழ்வுகள் 92 நாட்கள் நடக்கிறது. இந்நிலையில் சனி பகவான் மே 11ஆம் தேதி முதல் செப்டம்பர் 29ஆம் தேதி வரை தற்போது உள்ள மகர ராசியிலேயே பின்னோக்கி செல்கிறார். இதன் காரணமாக இதுவரை சனி பகவானால் பாதிக்கப்பட்டு வந்த ராசிகள் மிக நல்ல பலன்களை பெறப்போகின்றன. பண கஷ்டங்கள் நீங்கி மன நிம்மதி கிடைக்கப் போகிறது. தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நிலை மாறி லாபம் பெறக்கூடிய சூழல் உருவாகும். நிதி நெருக்கடியில் சிக்கி தவிப்பவர்கள் நல்ல நிலை அடைவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நீங்கி வசந்தம் வீச தொடங்கும். ஒரு ராசியில் சனி பகவான் பலம் குறைவாக இருந்தால் சனி வக்ர நிலையானால் குறைவான பலன்களும், சனி பகவான் பலம் பெற்றிருந்தால் நல்ல பலன்கள் மிகுதியாகவும் கிடைக்க செய்வார். சனி பெயர்ச்சியின் போது தான் செய்ய வேண்டிய, தான் தர வேண்டிய நீதி பலன்களை கொடுப்பார். அதுவே வக்ர நிலை அடையும் போது சனி பகவான் தரக்கூடிய பலன்கள் சற்று தாமதமாகும். அது நல்ல பலனாக இருந்தாலும் சரி, கெடு பலன்களாக இருந்தாலும் சரி, சற்று குறைவாகவே காணப்படும். சனி பகவான் மட்டுமல்லாமல் குரு, புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களும் வக்ர நிலை அடைகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகிறது, என்ன பலன்களை கொடுக்க போகிறது என்று துல்லியமாக கணித்து பெருமையுடன் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். கும்பராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது, என்ன பலன்களை கொடுக்க போகிறது? அமைதியை விரும்பும் நீங்கள் போட்டியென வந்துவிட்டால் எப்போதும் விஸ்வரூபம் எடுப்பீர்கள்.
இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏழரை சனி காலமாகும். ஏழரை சனியின் முதல் பாகமான விரய சனி உங்களுக்கு தொடங்குகிறது. செலவுகள் நிறைய வரக்கூடும். சேர்த்து வைத்த பணத்தை பத்திரப்படுத்துங்கள். சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் வரக்கூடும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். ஆடம்பரமாக செலவு செய்யாதீர்கள். தொழில் வியாபாரத்தில் போட்ட முதலீடுகள் திரும்ப வருமா என்ற யோசனை எழலாம். கவலை வேண்டாம், உங்கள் பணம் பத்திரமாக இருக்கும். பங்குச் சந்தைகளில் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யும் முதலீடுகளால் நல்ல லாபம் உருவாகும். இதுவரை எந்த வேலையை எடுத்தாலும் முழு மனநிறைவுடன் முடிக்க விடாமல் தடுத்தாரே சனி பகவான். உழைப்பு உங்களிடத்தில் மட்டும் இருக்கும். ஆனால் அதற்கான பாராட்டும் பயனும் மற்றொருவருக்கு போய் சேர்ந்து வந்தது. வேலை பளுவால் எல்லோரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசி கெட்ட பெயர் எடுத்தீர்கள். நிரந்தரமாக எதிலும் வருமானம் கிடைக்காமல் தவிர்த்தீர்கள். அடுத்தடுத்து சோக செய்திகள் அதிகம் வந்து கொண்டே இருந்தது. பணம் காசு வந்தாலும் எடுத்து வைத்து சேமிக்க முடியாத அளவிற்கு செலவுகள் துரத்தியது. இனி அந்த நிலை சற்று மாறும். சோர்ந்திருந்த நீங்கள் இனி சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். மனம் தெளிவடைவீர்கள். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிலும் ஆர்வம் உருவாகும். பணவரவுக்கு குறைவிருக்காது. சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். நாடாள்பவர்கள், பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்களின் நட்பு உருவாகும். கணவன் மனைவி இருவரும் கலந்து பேசி குடும்ப செலவுகளை குறைக்க முடிவெடுப்பீர்கள். பூர்வீக சொத்தை மாற்றி உங்கள் ரசனைக்கேற்ப புதிய வீடு வாங்குவீர்கள். குழந்தை பாக்கியம் உருவாகும். மகளுக்கு ஊரே மெச்சும்படி திருமணம் முடிப்பீர்கள். சுக்கிரனின் பூராட நட்சத்திரத்தில் 17/7/2020 முதல் 20/11/2020 வரை சனி பகவான் செல்வதால் அரைகுறையாக இருந்த வேலைகள் முடியும். எதிர்பார்த்து ஏமாந்து போன பணம் கைக்கு வந்து சேரும். திடீர் பயணங்களால் உற்சாகமடைவீர்கள். மாற்று மதத்தை சார்ந்தவர்களும் உங்களுக்கு உதவுவார்கள். பெற்றோருடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். புதிய வீடு மாறுவீர்கள். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். 25/2/2020 முதல் 16/7/2020 மற்றும் 21/11/2020 முதல் 26/12/2020 வரை சனி பகவானின் சூரியன் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் செல்வதால் மனைவி வழியில் மனஸ்தாபங்கள், மருத்துவ செலவுகள் வந்து போகும். 17/7/2020 முதல் 16/9/2020 வரை பூராட நட்சத்திரத்தில் வக்ரமாவதால் இக்காலகட்டத்தில் உடல்நல குறைவுகள் வந்து போகும். 2/5/2020 முதல் 16/7/2020 வரை உத்திராட நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்ரமாகி செல்வதால் எதிலும் வெற்றி உருவாகும். முடங்கி கிடந்த வேலைகள் முழுமையடையும். வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகளை சாமர்த்தியமாக விற்று தீர்ப்பீர்கள்.
பணியாளர்களை அரவணைத்து வேலை வாங்குவீர்கள். வாடிக்கையாளர்களின் தேவையறிந்து செயல்படுவதால் லாபம் உருவாகும். இடவசதியின்றி தவித்துக் கொண்டிருந்த நீங்கள் கடையை வேறு இடத்திற்கு மாற்றுவீர்கள். வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தங்கள் செய்வதன் மூலம் உங்கள் நிறுவனத்தின் புகழ் கூடும். ரியல் எஸ்டேட், பதிப்பகம், சிமெண்ட் வகைகளால் லாபமடைவீர்கள். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்கள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார்கள். உத்தியோகத்தில் உங்களின் நிர்வாக திறமை கூடும். புதிய வாய்ப்புகள், பொறுப்புகள் உங்களை தேடி வரும். உங்களை குறை சொல்லிக் கொண்டிருந்த சக ஊழியர்கள் இனி புகழ்வார்கள். மூத்த அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். சம்பளம் உயரும். மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கணினி துறையினர் பணி செய்யும் நிறுவனத்திலிருந்து விலகி அதிக சம்பளம் மற்றும் சலுகைகள் கிடைக்கும் வேலைக்கு மாறுவீர்கள். கன்னி பெண்களே, கெட்ட நண்பர்களிடமிருந்து விடுபடுவீர்கள். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். கண்ணுக்கு அழகான கணவர் வந்தமைவார். உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல உத்தியோகம் கிடைக்கப் பெறுவீர்கள். பெற்றோரின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். மாணவ மாணவியர் எத்தனை முறை படித்தாலும் மனதில் பதியவில்லையே என்று ஏக்கத்தில் இருந்தீர்கள். இனி கற்பூரமாக பற்றிக் கொள்வீர்கள். அதிகாலையில் எழுந்து படிக்கும் பழக்கத்தை வழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். மதிப்பெண் உயரும். வகுப்பாசிரியர் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். விளையாட்டில் பதக்கம் வெல்வீர்கள். கலைத்துறையினருக்கு இழந்த புகழை ஈடுகட்ட வேண்டுமென்று பெரிய வாய்ப்புக்காக காத்திருக்காமல் கிடைக்கும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். சம்பள பாக்கி கைக்கு வந்து சேரும். இந்த சனி பெயர்ச்சி விரக்தி, மன உளைச்சலில் இருந்து மீள வைப்பதுடன் வசதிகளையும் அள்ளி கொடுக்கும் பெயர்ச்சியாகவே இருக்கும். இந்த சனி பெயர்ச்சியால் உங்கள் சகோதர சகோதரிகளிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமை உருவாகும். அவர்களுடன் சேர்ந்து இனிய பயணங்களை செய்வீர்கள். உங்களின் ஆற்றல் அதிகரிக்கும். பகைவர்களை வெற்றி கொள்வீர்கள். உடல்நலம் சீராக இருக்கும். வருமானம் சிறப்பாகவே இருக்கும். உங்களின் பெருந்தன்மையை அனைவரும் பாராட்டுவார்கள். அதே நேரம் ஆடம்பர கேளிக்கைகளுக்காக செலவு செய்வதை குறைத்துக் கொள்ளவும். சில நேரங்களில் யோசிக்காமல் பேசி வம்பில் மாட்டிக்கொள்ள நேரலாம். மறைமுக எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மற்றபடி உங்களின் பதவியால் சில ஆதாயங்கள் கிடைத்து மகிழ்ச்சி உருவாக காண்பீர்கள். இதன் மூலம் பொதுநல காரியங்களுக்கு செலவு செய்வீர்கள். திட்டமிட்ட வேலைகளை தள்ளி வைக்க வேண்டிய சூழல் உருவாகும். சில நேரங்களில் இது தவிர்க்க முடியாமலும் போகலாம். எனவே உங்கள் காரியங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி நேர்மையான எண்ணங்களால் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்று நடத்தும் நல்வாய்ப்பு உருவாகும். இதனால் மனதினிலிருந்த காரணமில்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் மறையும். உங்கள் பணிகளை விரைவில் செய்து முடிப்பீர்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான தீர்ப்பு உருவாகும். உங்களின் எண்ணங்களும் செயல்களும் உங்களுக்கு வாழ்வில் உயர்ந்த இடத்தை பெற்றுக் கொடுக்கும். கடினமாக உழைக்க வைக்கும் சனி பகவான் அதற்கேற்ற பெரும் பலனை தருவதற்கும் தயங்க மாட்டார். அதே நேரம் ஓய்வெடுக்க முடியாமல் போவதால் உடலில் சோர்வு உண்டாகும். எனவே சரியான நேரத்தில் ஆகாரத்தை உட்கொண்டு உடல் வலிமையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வாகனங்களுக்கு பராமரிப்பு செலவுகள் செய்ய நேரிடும். தவிர்க்க இயலாத காரணங்களால் சகோதர சகோதரிகளுக்கு பணம் செலவழிப்பீர்கள். பயணங்களில் அதிர்ஷ்ட தேவதை தரிசனம் கொடுப்பார். இதனால் பொருளாதார வளமும் சேமிப்பும் உயரும். அரசாங்க உதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களின் ஆசைகள் ஒன்றன் பின் ஒன்றாக பூர்த்தியடையும். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலக பணிகள் சிறப்பாகவே முடியும். எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் பெறுவீர்கள். சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்களும் கிடைக்கும். சில முக்கிய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண்பீர்கள். மற்றபடி உங்கள் வேலைகளை முன்கூட்டியே யோசித்து செய்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். வியாபாரிகள் கூடுதல் எச்சரிக்கையுடன் வாணிபத்தில் ஈடுபடவும். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது அவசியம். மற்றவர்களிடம் பண விஷயங்களில் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். மற்றபடி வியாபாரத்தை சீரமைப்பதற்கு நீங்கள் சுயமாக மேற்கொள்ளும் முயற்சிகள் நிச்சயம் வெற்றி பெறும். அரசியல்வாதிகள் மேலிடத்தின் ஆதரவை பெறுவீர்கள். இதனால் அதன் முழு பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சில குறுக்கீடுகளும் தோன்றும். எனினும் மனம் தளராமல் எதிரிகளை சமாளிப்பீர்கள். கடினமான வேலைகளையும் சிறப்பாகவே செய்து முடிப்பீர்கள். இதனால் புதிய பொறுப்புகளை பெறுவீர்கள். பயணங்களால் நன்மை உருவாகும். தொண்டர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையில் செல்லும். கடினமாக உழைத்து உங்கள் முழு திறமையையும் வெளிக்கொணருவீர்கள். வருமானம் சீராகவே இருக்கும். பெண்மணிகள் மன நிம்மதியை காண்பார்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறங்கள் சிவப்பு மற்றும் வெள்ளை. ராசியான எண்கள் 6 மற்றும் 9. ஓம் சம் சனச்சராய நமகே என்னும் மந்திரத்தை தினமும் காலை 11 முறை கூறி வாருங்கள். தினமும் முருக பெருமானை வணங்கி வர பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் உருவாகும். விரய சனி காலகட்டம் என்பதால் உங்கள் பணத்தையும் நேரத்தையும் தான தர்மம் செய்வதில் செலவிட்டு வாருங்கள். முடிந்தவரை மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்து வாருங்கள். இந்த சனி வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு கலவையான பலன்களை கொடுக்கும் பெயர்ச்சியாக இருக்கும்.